ஜனவரி பதினொன்று ஞாயிற்றுக்கிழமை. இனிமையான சந்ததி. சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார். ஆதியாகமம் ஒன்பது இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. ஆதாம் ஜீவனுள்ளோர் எல்லாருக்கும் தகப்பன். ஆனால் நோவாவின் ஜலப்பிரளயத்திற்குப் பிறகு அவரே புதிய சந்ததிக்கு தகப்பனானார். வேதம் சொல்கிறது, இவர்களே தங்கள் தேசங்களிலும் தங்கள் ஜாதிகளிலும் உள்ள தங்கள் வம்சங்களின்படியேயும் தங்கள் பாஷைகளின்படியேயும் சேமுடைய சந்ததியார். தங்கள் ஜாதிகளிலுள்ள தங்களுடைய சந்ததிகளின்படியே நோவாவுடைய குமாரரின் வம்சங்கள் இவைகளே. ஜலப்பிரளயத்திற்குப் பின்பு இவர்களால் பூமியிலே ஜாதிகள் பிரிந்தன. ஆதியாகமம் பத்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு. மாம்சப்பிரகாரமான சந்ததியும் உண்டு, ஆவிக்குரிய சந்ததியும் உண்டு.